நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மண்ணுலகில் மனிதனாக பிறந்து மனம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாந்தர்களுக்கு இருக்கும் ஜாதக அலங்காரத்தில், ஜாதகம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டங்களில் லக்னம் என்று ஒன்று இருக்கும், ராசி ஒன்று இருக்கும். லக்னம் என்பது ஆன்மா, ராசி என்பது உயிர் அல்லது உடல். இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை, ரெண்டுமே ஒன்றா சேர்றது தான் நம்முடைய இன்ப துன்பங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள முடியும். அதான் லக்னம். லக்னத்தில் சில இடங்களில் சில ஜாதகர்களுக்கு ராகு அல்லது கேது இருக்கும். இல்லை, ஒன்பது கிரகங்களும் மாறி மாறி உட்காரும். பட் இருந்தாலும் ஸ்பெஷலாக வந்து பார்க்கும்போது ராகு கேது லக்னத்தில் இருந்தால் பெருத்த யோகத்தை கொடுப்பான். அதே மாதிரி பெருத்த அடி கொடுத்து பிச்சை பிச்சைக்கண்ணாக்கிலையும் உட்கார வைப்பான். வச்சா குடுமி சரச்சா முட்டை அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்க தான் லக்னத்தில் ராகு இல்லை கேது இருப்போம் இருக்கும் கண்டிப்பாக. அப்படி பார்க்கும்போது லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன செய்யும், கேது இருந்தால் என்ன செய்யும், அது பலன் என்ன, அது இருந்தால் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்குறோம். ஜோதிடம் பொய்யல்ல. ஜோதிடத்தில் வரக்கூடிய சில சித்திரங்கள், சில வாக்குகள் பொய்க்கின்றன. ஏன் பொய்க்கின்றன அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் சரியாக கணிக்கப்படாமல் இருந்தால் அந்த அது போல் நடக்கும். சரியான கணிப்பு இருந்தால் உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன் சரியாக நடக்கும். அப்போது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய சில கிரகநிலைகள் உச்சம் பெற வேண்டும். அதாவது இந்த டிகிரி கணக்கு சொல்லுவாங்க, சைபர்லேருந்து ஆரம்பித்து பத்து இருபது முப்பது நாற்பது தொண்ணூறு வரைக்கும், நூறு டிகிரி வரைக்கும் ஒரு ஒரு கட்டத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு சுக்கிரனை எடுத்துக்கோமே. சுக்கிரன்னு சொல்லக்கூடிய அது வந்து ரிஷபத்தில் இல்லைன்னா கீழே வந்து இருக்கக்கூடிய அந்த தனுசு என்று சொல்ல, தனுசு இல்லை, துலாம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசிகளில் ஆட்சி செய்கிறார். ரூலிங். அது எப்படி சாமி அந்த இடத்துல ரூலிங்? ஆமாம், அந்த இடத்துல வந்து அவர் நீங்கள் பிறக்கிற நேரத்தில் அவங்க க கணக்கு போடும்போது அந்தந்த க கால்குலேஷனில் இத்தனை டிகிரியில் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா ரூலிங் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லா அப்படி பெருசாகவே இருக்க மாட்டாங்க. சுக்கிரன் ரூலிங்கில் இருந்தால் அவங்க வந்து பல ரொம்ப ச ரிச்சாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் எல்லாமே. ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரிஷபத்துலேயோ இல்லை துலாத்துலேயோ ரூலிங் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கும். ஆனால் அவங்க அந்தளவுக்கு சிறப்பாக இருக்க முடியாது. என்ன காரணம்னு பார்க்கும்போது நம்ம கணக்கு போட்டு பார்க்கும்போது தெரியும், அந்த கால்குலேஷனில் அந்த எண்டில் இருப்பாங்க, இல்லை இந்த எண்டில் இருப்பாங்க. அதாவது பார்டர் லைன், அதாவது அவங்க அந்த சுக்கிரனுடைய சக்தியாகப்பட்டது ரிஷபமாக இருந்தால் அது மேஷத்திலையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மேஷம் மிதுனத்துலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மேஷத்துலேயோ அல்லது மிதுனத்துலேயோ அவங்க வந்தால் செயல் ஆக்கம் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த உச்சக்கட்டம், அதாவது பத் சைபர் டிகிரிலேருந்து தொண்ணூறு நூறு டிகிரி வரைக்கும் உள்ள அந்த டிகிரி கணக்கில் அந்த சென்டரில் இருக்கக்கூடிய நாற்பதுக்கு அப்புறம் நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு இதுதான் கணக்கு எடுக்கணும். அந்த கணக்கு துல்லியமாக வேணும்னா அதை வந்து கேபி சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. கிருஷ்ணமூர்த்தி பத்தத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 மனிதர் அதை அந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதில் போடும்போது உண்மையிலேயே உன்னுடைய அந்த கிரகங்கள் எங்கே உச்சமாக இருக்குங்கிறது காமிப்பாங்க. ஸோ அந்த கிரகங்கள் அமைப்புகளை காமிக்கிறது தான் அந்த ஜாதகம். அது உண்மையிலேயே அது சரியான இருக்கா இல்லையான்னு பார்க்குறது தான் அந்த சில நம்ம கணினியில் இப்போ புதுசாக அதெல்லாம் நிறையா வந்திருக்குது. எக்ஸாக்டாக இந்த டேயில் இந்த மாதம் இந்த டைம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியும். அந்தளவுக்கு துல்லியமாக இருக்குது. ப்ரொவைடட் உங்களோட டைம் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய டேட்டாஸ், உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், இடம், பிறந்த நேரம், ஏஎம்பிஎம் எல்லாம் சரியாக இருந்தால் இன்றைக்கி இந்த செகண்டில் இந்த நேரத்தில் இதுதான் நடக்கும் இந்த ஜாதகத்துக்குன்னு சொல்ல முடியும் ஆணித்தரமாக. அதெல்லாம் அந்தளவுக்கு ஜோதிடக்கலை உயர்வானது தான், அதில் எந்த விதமான குறையுமே இல்லை. அப்போது அப்பேற்பட்ட ஜோதிடக்கலையில் லக்னத்தில் உட்காரக்கூடிய கிரகங்கள் பேசுமா பேசாதா, வேலை செய்யுமா செய்யாதா, எப்படி செய்யும், அதிகமாக செய்யுமா கம்மியாக செய்யுமாங்களாம், அதுக்கெல்லாம் நிறைய பாடங்கள் கால்குலேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இது வந்து ஒரு ஜாதகம் என்பது ஒரு சமுத்திரத்தை ஒப்பிடலாம். சமுத்திரம்னா என்ன? கடல். அது பேசிக்கிட்டே இருக்கலாம், உள்ளே போயிட்டே இருக்கலாம், புரியுதுங்களா? அப்போ அதோட ஆழம் என்னங்கிறது கண்டுபிடிக்க கஷ்டம். அதுபோல் இதில் அந்த லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் என்ன அப்படின்னா, ஏன் அவங்க அந்த ஜாதகத்தில் அப்படி அமையுது அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன்.
போன கடந்த ஜென்மத்தில் அந்த ஆன்மாக்கள் இந்த சர்ப்ப சம்பந்தமான தோஷங்கள் பெற்றிருப்பாங்க. சர்ப்பத்தை அவங்க வந்து ஏதாவது தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, இல்லை சர்ப்பத்துக்கு தீங்கு உழைச்சிருப்பாங்க, இல்லை சர்ப்பத்தை அவங்க வந்து ஏதாவது சாகடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த மிருகங்களில் ஆடு இருக்கு இல்லைங்களா, ஆடு கோட், அதை வந்து அதிகமாக துன்புறுத்தியிருப்பாங்க. அது இல்லாமல் பிராமணர்களுடைய சாபம், பிராமணர்கள்ட்ட நிறையா சாபம் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி உள்ள கேரக்டர்ஸ் உள்ள ஆளுகள்லாம் அடுத்த பிறவியில் கண்டிப்பாக லக்னத்தில் ராகுவும் கேதுவும் உட்காரும். அப்போது அது எப்படி வேலை செய்யும்? ஒன்றா உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும் உங்களை, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், ஒன்றா ஒன்றும் இல்லாமல் கொண்டு போய் கீழே பிச்சை எடுக்க வச்சிடும். அந்த மாதிரி உள்ளது அந்த ல லக்னத்தில் ராகு கேது உள்ள ஜாதகம். அதை நம்ம கால்குலேட் பண்ணி அதோடைய பார்வைகள் நிறையா இருக்குது. இது பாக்கி ஏழு கிரகங்களும் இந்த லக்னத்தை பார்க்குதா, இந்த லக்னத்தில் எத்தனாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருக்குது, அந்த கிரகங்கள் அந்த ஜாதகத்து ஜாதகருக்கு எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணுது, எந்த விதத்தில் அப்போஸ் பண்ணுது என்பதை பார்த்து தான் சொல்ல முடியும். ஆகவே லக்னத்தில் ராகு கேது இருப்பவர்கள் என்ன செய்யலாங்கிறது மட்டும் சொல்ல சொல்கிறேன் நான். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நிறையா அதுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். வன்னி மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? வன்னி மரம், எண்ணியதை எண்ணியதை கொடுக்கும் வன்னி மரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம்லாம் வந்து பாலைவனத்தில் கூட வளரும் இல்லையா? அப்போ அந்த வன்னி மரத்தை வணங்கிட்டு தான் வந்து பெரிய பெரிய ம மகான்கள் மனிதர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்து இருந்து இருந்திருக்காங்க. இவ்வளோ ஏன் ராமர் அவங்க படைகளே வந்து ராவண ராவணனை எதிர்க்க செல்லும் பொழுது வன்னி மரத்துக்கு கீழே தான் அவங்கள தான் அதை தான் தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட வேண்டிக்கிட்டு அங்கேருந்து தான் போனாங்களாம். அப்போ அந்த வன்னி மரம்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மரம் இந்த ராகு கேது லக்னத்தில் ராகு கேது உள்ளவர்கள் இடைவிடாமல் வன்னி மரத்தை ஒரு விளக்கேற்றி சனிக்கிழமையில் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்தோமானால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது உங்களுக்கு உயர்வை தரும். அது நீச்சமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நல்லதே செய்து கோடீஸ்வர பிராப்தியை கொடுக்கும். கஜகேசரி யோகம் சொல்லக்கூடிய அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியது ஒரே வா வாய்ப்பு வன்னிமர வழிபாடு தான். அந்த வன்னிமரத்தை வணங்குவதற்கு ஒரே ஒரு லைன் தான், பெருசாக ஒன்றும் தேவையில்லை. பிரங் பிரங் குசாய சிங் சிவாய நம.
பிறங் பிறங் குசாய சிங் சிவாய நமக, இதுதான் அதோடைய மூலமந்திரம். இதை நீங்கள் வன்னி மரத்துக்கிட்ட வன்னி மரத்தை தொட்டோ இல்லை வன்னி மரத்திட்ட போய் நெத்தி நெத்தியை வச்சுக்கிட்டோ இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு உங்கள் மனசில் உள்ளதை அதுக்கிட்ட சொல்லுங்கள். அது உங்களுக்கு வேணுங்கிறத நிறைவேற்றி வைக்கும். ஏன்னா இந்த வன்னி மரத்தின் கிளைகள் இலைகள் அந்த மரத்துடைய சக்தி விண்வெளியில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் சோல்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி கூட இணைகிறது. அந்த ஆற்றல் மூன்று மரத்திற்கு தான் இருக்குங்க. வன்னி மரம், அரச மரம், ஆலமரம், இன்னொன்று சொல்லலாம் பனை மரம். இந்த நாலு மரமும் உன்னுடைய எண்ணங்களை என்ன பண்ணும், ஏரியல் மாதிரி கடத்தி கொண்டு போய் மேலே கொண்டு போய் சேர்க்கும். நீ வந்து ஜீவாத்மா, அது பரமாத்மா. பரமாத்மான்னு சொல்லக்கூடிய அந்த சுப்ரீம் சோல்கிட்ட போய் சேர்க்கக்கூடிய ஒரே சக்தி வாய்ந்த மரம் இந்த நாலு மரம் தான். ஸோ அப்போ இந்த மரத்துக்கிட்ட இந்த வழிபாடு பண்ணும்போது ராகு கேது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நீ கவலைப்படாத. ஆட்டோமேட்டிக்காக உன்னுடைய அந்த இது அந்த உங்கள் எண்ண அலைகள் நிறைவேறும். பயந்துக்காதீங்க. அதனாவே லக்னத்தில் ராகு கேது இருப்பவங்க இதை மட்டும் பண்ணுங்க போதும். அதை விட்டு விட்டு நீங்கள் கோயில் கோயிலாக சுற்றணுங்கிற அவசியம் இல்லை. உளுந்து உளுந்து சாப்பிட்ணும்பாங்க. அப்புறம் இன்னொன்று அது என்ன, கேதுக்கு ஒரு ப பயிர் இருக்கேன், அந்த ப பயிரை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் இது வந்து ரொம்ப ஹை சூப்பர்லேட்டிவ் பரிகாரம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது பண்ணுங்கள். ரெண்டாவது விளக்கு, அந்த விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் நீங்கள் கடுகெண்ணெய் ஊற்றி தீபம் போட வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு அந்த வசியம் கிடைக்கும். வசியம் கிடைச்சதுன்னா உங்களுடைய எண்ணங்கள் வசியமாகும். எண்ணங்கள் வசியமானால் உங்களுடைய செயல்களும் வசியமாகும். செயல்கள் வசியமானால் உங்களுக்கு தேவையான பொருளாதாரம், டப்பு, பணம், காசு, துட்டு எல்லாம் வசியமாகும். அதுக்கு மேலே என்ன வேணும்? மக்கள் செல்வனாக மாறலாம். அது வன்னி மரத்தை வழிபாடு செய்து லக்னத்தில் ராகு கேது உள்ளவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக்கொள்ள வாழ்த்துகிறோம். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.